நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே வனப்பகுதியில் பரவிய காட்டுத்தீ. நெருப்பை அணைக்கும் பணியில் குன்னூர் வனத்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர். நீலகிரி மாவட்டத்தில் சமீப காலமாக இரவு வேளையில் அதிக பனிப்பொழிவும் பகல் வேளையில் அதிக வெயில் காணப்படுவதால் வனப்பகுதிகள் காய்ந்து காணப்படுகிறது. இந்நிலையில் குன்னூர் அருகே உள்ள ஃபாரஸ்டேல் பகுதியில் தனியார் தோட்டத்தினை சுத்தம் செய்த தொழிலாளர்கள் அதனை தீயிட்டு எரித்துள்ளனர். அந்த தீயானது அருகில் உள்ள வனப்பகுதியில் பரவியதால் தீ மளமளவென பற்றத் துவங்கியது. தகவல் அறிந்த குன்னூர் வனத்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் காட்டுத்தீயை அணைக்கும் பணியில் தீவிரம் காட்டி வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் புகை மூட்டமாக காணப்படுகிறது. மேலும் தற்போது தீ பரவியுள்ள பகுதி கற்பூரம் மற்றும் பைன் மரங்கள் அதிகம் காணப்படும் பகுதி என்பதால் தீயை கட்டுக்குள் கொண்டுவர தாமதமாகும் என தெரிகிறது.